ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்றானுங்களா? ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி காலைல நாலு மணி வரையும் வேற வந்துட்டு வருது. போலீஸ் வேற கீழே வேற சாப்பிட்டு இருக்காங்க. மேல வரையானா? ஆத்துல தனியா காணோம்.
கல்லுக்கெல்லாம் சுட்டுட்டாங்க வண்டிக்கு வண்டி இறங்கக்கூடாதுன்ட்டு.
ஆமா, யார்கிட்ட தேடிக்கிறாங்க, எப்படி இறக்குவாங்கன்னு தெரியல.
திருப்பானுங்கன்னு தெரியலையே.
ஓ வேணாம் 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 வேணாம்.
ஓ வா எங்கடா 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 அப்பா
எப்படா அவன் ஈச்சரை ஏத்திப்பான்? டேய் ராஜி
அல்லே வந்து நிறுத்தி நிறுத்தி ஏற்றிக்க வேண்டியதுதான். அல்லேரி மயணம் பயணம்.
மைன் அல்லேரி மைன். புரியல. கொசு மருந்து அச்சுன்னு போறீங்களாப்பா, ஏப்பான்னு கேக்குறேன்.
இது எப்படி எவ்வளவு தூரம் வந்து பாரு.
டேய் மனசாட்சியோடு பேசணும்டா. இதுல எப்படிடா நடந்து வந்து போங்க? எப்படா இவ்வளவு பேர் என்ன பேசுங்க? ஏய் அப்பா ஏத்த
இந்த வண்டி வேற பக்கத்துலயே போகுது. மாடு பக்கம் போவாங்க. அங்க இருக்கு பாக்குறேன். நல்லா இருப்பா. இல்ல எங்க நீ ரோட்டை பார்த்து ஓடுறா, நீ ரோட்டை பார்த்து ஓடுறா, ரோட்டை பார்த்து ஓடுறா, ரோட்டை பார்த்து ஓடுறா, ரோட்டை பார்த்து ஓடுறா.
ஏய் மொட்டை நாயே ஆச்சு பறக்குறா.
இல்லை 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 ஒருத்தர நானும் எவ்வளோப்பா இல்லை ஒத்தடி பாதையில் எங்கே ஏறாங்கப்பா? ஊருக்கு வந்தாச்சு. ஐயோ நான் அவ்வளோ தூரம் நம்ம ஊருக்கு ஏறா பாருங்களா. எங்கேயா வந்து ஊர் வச்சுக்கிறீங்க, எங்கேயா தேர் வச்சுக்கிறீங்க? ஏய் இல்லை எல்லாம் ஒத்தடி பாதை தான் எல்லாரும் ஏறாங்க. நடந்து வராங்க, நடந்து வரவங்க வண்டியில் வரவங்களே பாதி பேர் ஒத்தடி பாதை தான் வராங்க. ஊருக்கு எல்லாம் நன்றி சொல்லணும். பரவாயில்ல, இவ்வளோ மெனக்கட்டு இந்த மாதிரி வழியெல்லாம் ரெடி பண்ணதுக்கு. அதான் ஊருக்கிட்ட வந்து நம்பிக்கையே வருது எல்லாருக்கும்.
டவர் இருக்குது, எந்த டவர்னா தெரியல. அது வியூ பாயிண்ட் நிக்கிறாங்க மொத்தம்.
ஆ எல்லாரும் வியூ பாயிண்ட் நின்னுறாங்க. ம் நம்ம ஆளுங்க எல்லாரும் பின்னாடி ஒரு பத்து வண்டியில தான் இருக்காங்க. ஓ பார்க்கிங்க, ஏய் பார்க்கிங்கா பார்க்கிங்க. ம் வாங்கட்டும் பா தெருக்கிட்ட. ஹே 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 ஹே
ஏய் அழகா அஞ்சு இன்னும்
வா மொத்தமே எங்க நிறுத்துறது வண்டியா?
தெருவே ரொம்ப சின்னதாயிட்டு. டேய் டேய் தேவர் மகன் பேட்டப்புலி பல்லடப்பா பேட்டப்புலி அடிமந்திக்கு போகுதுப்பா. எல்லாம் ரெண்டாவது ரெண்டாவது பேட்ச் போகுது. உள்ள என்ட்ரி ரெண்டாவது பேட்சில் போகுதுங்க. எல்லாம் மெயின் மாடு. ரெட் ஆர்மி அடிமந்திக்கு போயினுக்குது. அல்லேரி வீதி. என்ன நம்ம பசங்க தான் நிற்கிறானுங்க லைன். அங்கே பாரு, அப்படியே தொடர்ந்து நாலு பேர்.
இருபது பாத்திரம் அடிமந்தி சைடா போயிருங்க.
பல ஊர்களில், பல நாடுகளில், பல மண்ணுகளில் முதல் பேச்சை தட்டி சென்ற காலை அப்பம் உடுத்த மாட்ட கேட்டியார் வால்மிகி ராணி வால்மிகி ராணி இருபத்தி மூணு அவர்களை உடுத்த மாட்ட உருவாக்கிற மாட்ட திருப்பதி ஆண்டவர் குறித்து என்டிஆர் வால்மிகி ராணி பல ஊருக்கு பெருமைக்காரர், பல ஊருக்கு சொந்தக்காரர். தெருவு ரைட்டு, மந்திரி ரைட்டு, ஏராளமான ரசிகர்களை காண, வரவேற்பை காண, சிரிப்பை காண, திருமையை காண ரைட்ல வர மாதிரி பாப்புகி ராணி என்டிஆர் வால்மிகி ராணி திருப்பதி ஆண்டவர் குறித்து என்டிஆர் வால்மிகி ராணி ஏழு எட்டு மகள் ஏழு எட்டு தங்கமகள் ரைட் வர மாதிரி மந்திரி ரேட்டு வீதி ரேட்டு ஏழு குத்தி ஏழு எட்டு மகள் என்டிஆர் வால்மிகி ராணி. அப்பா உபதி வாசனை அழகை பார், மல்லிப்பூ சிரிப்பை பார், உடுவாத்திர மாட்டேன், உடுவாச்சு மாட்டேன். எப்படி வரா தெரியுமா என்டிஆர் பொண்ணு சிலுக்கு ராணி எப்படி வரா தெரியுமா? மல்லிப்பூ வச்சுக்கிட்டு சும்மா கும்பிடுறா, மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வண்டி நல்லா வந்து வந்து தேடுது. என்டிஆர் சிலுக்கு ராணி நீ எப்ப போற, நீ எப்ப வர போற, உடுத்தலைய மாட்ட, உடுவச்சு மாட்ட. வேலூர் மாவட்டத்தின் தங்கம், எருது கட்டின் சிங்கம், அருமை அண்ணன் பாபு ஐயாவுடைய காலை தெருவில் எட்டு, வீதியில் எட்டு, மண்ணில் எட்டு, லெட்டேரி தங்கம், எருது கட்டின் சிங்கம் N T Ramarao, N T Ramarao, சிலுக்கு ராணி, சிலுக்கு ராணி. போடுற கைய போடுற கைய பல ஊர்களில், பல கிராமங்களில், பல நாடுகளில், பல மண்ணுகளில் முதல் பேச்சை தட்டி சென்ற காலை. ஆஹா, என் டி ராமாராவ் சிலுக்கு ராணி, சிலுக்கு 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 ராணி என் டி ராமாராவ் சிலுக்கு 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 கவர்ச்சி நான்கு நடன நான்கு என் டி ராமாராவ். அப்பா லத்தாபி பாபா ஐயாபுட்டின் இளைய மகன் சிலுக்கு. ஆஹா, கொண்டு வந்தாங்க பாபு ஐயாவுடைய காராணி.
Old ex M L A Bigil, new Ellakutta bypass king.
ஆட்டுக்கார மணி விபதி வாசனை அளவுட நெஞ்சில் வரிவிட ஐயா வர
வித்தியாசமாகிட்டு இருக்கிறாங்க டிசைனு. மின்னல் அந்த பக்கம் இது.
எது எது வந்துச்சு இன்னைக்கு?
அம்மா கண்ணுட்டியா
இதான் கண்ணாடின்னதா? நாசமாச்சோ பொழந்துரும் உன்னை. நானே கரடி
எந்த ஊர் இவன்? ஆ வாணிபம் சூப்பர் ஸ்டாரா? ஏன்னா தாண்டி போறது அந்த மாடு
கண்ணாடி போட்டுறாங்க.
போடலையா? அட்டை புக் பண்ணாங்களாம். மகாராணியா இல்லை வேற எதனா ஃபர்ஸ்டா?
அவன் சொன்ன மாதிரி இங்கே நின்றுக்கிச்சுடா.
எதிர்பார்த்த மாடு கூத்து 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 தமிழக வெற்றி கழகம் புள்ளவட்டு போகும் கன்னடமல்ல கட்டடப்பட்டு பல பல பெற்றோரை கட்டி சென்ற காலை கூத்து கூத்து பூஜை கொல்லமலை புள்ளவட்டோட மருவத்தை தலையோடு கரூர் மண்ணில் எட்டு பெருவிழா எட்டூர் பத்தாயிரம் பரிசு பெற்றது இடம்பெறக்கூடிய காலை தமிழக வெற்றி கழகம் புள்ளவட்டு கட்டிவிடு. முப்பத்தி நாலு.
ராஜா
அசிங்கமா தின்னாண்டா. இது எத்த வீடியோ? இது எத்த வீடியோ?
எது எது?
நிஜமானே?
ஆஹா, இப்போதான் எவ்வளோ?
ஏய், அது எடுத்துக்கலாமேடா. இருபத்தி மூணு.
ஒரு
என்ன கதைன்னா ஏன் கேன்சல் ஆச்சுன்னா
கொடி அடிச்சு எடிட்டிங்கில் கொடி ஒரு கோளாறு மாடு கிராஸ் ஆகல,
இன்னொரு பிரச்சனை கிட்ட சொல்றேன் இரு.
வீடியோ கட் ஆகட்டும்.
அரியூர்ல என்ன மாடு?
Red army Don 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 ஏறி குத்தி ரெட் ஆர்மி. ஏய் ஓரோடா ஓரோடா அப்பே டேய் ஓரோடா.
ஆசையே வீடியோ தேவையில்லை, நம்ம எடுக்கிறதே போதும். இப்படி போட்டு நம்ம எடுத்து போடவே மாட்டோம். நம்ம நாத்துக்கு எடுக்கிறோம். நம்ம எவ்வளவு வீடியோ எடுக்கிறோம், எதாவது வீடியோ நச்சுட்டு போட்டுக்கிறோமா? என்ன ஸ்டக் ஆயிடுச்சா?
புத்தகங்கள் ஜூனியர் வெட்டை புலி உடுத்தைய மாட்ட பாய்ச்சல் கால ஆரோக்கிய கால மாட்டுக்கார சொன்னது ஜூனியர் வெட்டை புலி வெட்டை தைரியமான கால உருத்தலைய மாட்ட மாட்டுக்காரர் சொல்றாரு, எருதுகாரர் சொல்றாரு, வீதியில் தெருவில் யாரைய ஆம்புலன்ஸ் சொல்றாரு, என் மாட்டை தொட்டு பாருன்னு சொல்றாரு. போட்டு தலைவா கைய போட்டு கைய ரைட் வர மாதிரி ஜூனியர் வெட்டை புலி வெட்டங்கள் ஜூனியர் வெட்டை புலி வெட்டை வரா உருத்தலைய மாட்டு உரு வளர்ச்சி மாட்டு சிறந்த மலை மலையில மலை திருந்த மலை அல்லது மலை சிங்காரவீதி சிற்ப செய்ய அலுவலகம் செய்ய அட்டுதல் செய்ய ஜூனியர் வேட்டை புலி வேட்டை புலி உடனே ரைட் சென்று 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 ஜூனியர் வேட்டை புலி ஆறு செவன் சார் கரும்பு கால கருங்கால ஆட்டர் பிஸ்மேன் அருணு வச்சு ஏத்தி ஏத்தி ஏத்தாரா சாமி உடுமத்தோடு ஒரு கத்து கிடி மின்னல சாதிக்க பிறந்தவன் லெப்ட்ல வர மாதிரி சாதிக்கிறதுக்கு வரான். மாயர் மலை சிங்காரகிரி சாதிக்கிறதுக்கு வரான்.
ஏய் இது பெரிய மாடுடா, டேய் பெரிய மாடுடா, இது பெரிய மாடு.
கிடி மின்னல ஒரு கத்து கிடி மின்னல சாதிக்க பிறந்தவன். ஆடா என்ன சாண்டு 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 ஒரு கத்து சாதிக்க வலது பக்கம் ராணி தங்கராணி கேடிஎம் தங்கராணி உடுத்தலை மட்ட central sir central sir K D M Thangarani Thangarani எழுபத்தி ஆறு நபர்களை தங்க தங்கம் தங்கம் வருஷம் பார்த்தா கூட ஒரே சாமி ஒசூர் பூச்சி குருச்சு கேடிஎம் தங்கராணி உடுத்தலைய மட்ட தங்கத்திலே தங்கம் கேடிஎம் தங்கம் உருவாத்திரு உருவாச்சி எழுபத்தி ஆறு நபர்களை ஒசூர் பூச்சி குருச்சு கேடிஎம் தங்கராணி தங்கராணி உடுவாத்திர உடுவாச்சி கேடிஎம் தங்கராணி விடு தட்டி விடு தட்டி விடு தைரியமோடு கேடிஎம் தங்கராணி அண்ணாச்சி என்ன நடக்குது பாரு, என்ன செய்யுது பாரு, உடுத்தலைய மாட்டு கேடிஎம் தங்கராணி விடு கேடிஎம் தங்கராணி விடு. ஓ அஞ்சு மணி தலைவா டோக்கன் நம்பர் எழுபத்தி ஆறாம் நம்பர் ஆறு ஒசூர் பூச்சி குரு கேடிஎம் தங்கராணி. அடடடடடா பறக்குதுடா பூச்சி குரு தங்கராணி ஆறு செகண்ட் இருபத்தி ஆறு பாயிண்ட். வெங்கட்ரமணா கோவிந்தா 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 உடுத்தல்ல மாட்டு முப்பத்தி ஒன்று மணி பொன்னாச்சி கோவிந்தா கோவிந்தா தெய்வ பிராணி தெய்வ பிராணி தொட்டுப்பார். வேலூர் மாவட்டம் ஒட்டேரி அடித்த தொண்டாமுத்தூர் ஆட்டுக்கார மணி பாரி காலை தைரியமா போற ரைட் லெஃப்ட் லெஃப்ட் ஐம்பத்தி அஞ்சு நம்பர் நாலாவது மிஸ்டர் பிளாக் வார வாரம் இடது பக்கம் left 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 பாரி காலை தைரியமா போறானா லெஃப்ட் வந்து left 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 Veeramani Naidu சின்ன கண்ணு லெஃப்ட் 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 அறுபத்தி ஆறு செகண்ட் எண்பத்தஞ்சு பை லெஃப்ட் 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 left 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 ஐந்து சிரிக்கு வரலாறு பேச உணர்ச்சி மாட்டேன் உருட்டைய மாட்டேன் போட்டிக்குரிய நாடு வெளியாகுது. சொப்பன சுந்தரி சொப்பன சுந்தரி புல்லா ரைட் போவா ரைட் வார விவரம் வலது பக்கம் டோக்கன் நம்பர் இருநூத்தி அறுபது ஏழு. சொல்லுங்க சொப்பன சுந்தரி ரைட் தட்டி விடு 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 விடு. சொப்பன சுந்தரி அவளே சொப்பன சுந்தரி உடிய மாட்ட சொப்பன சுந்தரி உடியா இருநூத்தி ஆறு மேலே பெருகிற கரை இருநூத்தி ஆறு சொப்பன சுந்தரி உர்ராயப்பா உர்ரா சாமி உரு டைமே விடு. சொப்பன சுந்தரி விடு சொப்பன சுந்தரிய உர்ரா சாமி.
எங்க கவுன்சிலர் சொல்றாரு சொப்பன சுந்தரியா விடு. ஆஹா, நேத்து ராத்திரி அம்மா, இன்னைக்கு ராத்திரி சும்மா, நாளைக்கு ராத்திரி அம்மா. சண்டை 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 சொல்லுங்க. சொப்பன சுந்தரி வருகிறார்கள். முன்னூத்தி முப்பத்தி மூணு அவர்களே, நீங்கள் ஆளுநர் எதிர்பார்க்கிறீர்கள். வேளாண் black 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 கொண்டு வாக்கையா வேலம்பட்டு பிளாக் பல லட்சத்துக்கு அதிபதி கொண்டு வராச்சு.
Black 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 போடுறா. முடிஞ்சா பாரு. வேலம்பட்டு பிளாக் போடு.
ஆஹா, சின்ன கண்ணு, திறமையான கண்ணு, வலிமையான கண்ணு, தெருவில் லட்டு, வீதி லட்டு, வேலம்பட்டு பிளாக்கி. பல ஊரில், பல கிராமங்களில், பல நாடுகளில், பல மண்ணுகளில் முதல் பேச்ச நட்டு சென்னை காலை வேலம்பட்டு பிளாக்கி. ஆஹா, குருத்தலைய மாட்ட சின்ன கண்ணு சார். தெருவில் லட்டு வரும். தயவு செய்து தெருவில் லட்டு வரும். பலி விடுங்க, பலி விட்டுருங்க. அட்டகாசமா எங்க வரீங்கம்மா? ஃபர்ஸ்ட் பிஸ் போய் போடுறா. ஃபர்ஸ்ட் சுத்தம் விடுறீங்க சொல்லு. சாண்டு சாண்டு சாண்ட்ரா சாண்டு சாண்ட்ரா நூத்தி முப்பத்தி ஆறு நம்பர் சின்ன கண்டு ரைட்டு சாண்ட்ரா ஏழு செகண்ட்.
இப்படி வந்துரு, அப்படி வழி விட்டுரு, இப்படி வந்துரு, எப்படியா எங்க அப்படி போயினுக்குறீங்க? Heavy traffic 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 லேர்வெளி traffic.